ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரிய மாற்றத்தோட வரப்போகுது அப்படின்னு நினைச்சோம். பட் எந்த ஒரு மாற்றமும் நிகழாம லான்ச் ஆக இருக்கு நியூ சீரியல். என்ன சீரியலை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நீச்சல் சீசன் 2. சீசன் 2 கிடையாது, எதிர்நீச்சல் உடைய கண்டினியூவேஷன். ஒன்ஸ் அகைன் எதிர்நீச்சல் வரப்போகுது அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லார் மைண்ட்லையும் இருந்த ஒரு விஷயம், அந்த சீசன்ல இருந்து எல்லாருமே இதுலயும் கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தான். பட் அதில் வந்து எதிர்நீச்சல் 2 ப்ரொமோலாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 மந்த்ஸ் பேக்கே நம்ம ஜனனியா ஆக்ட் பண்ண மதுமிதா வந்து சீரியல்ல இருந்து நான் குவிட் ஆகிட்டேன் அப்படின்னு ஷேர் பண்ணாங்க. ரீசெண்டாக நான் கூட ஒரு எக்ஸ்க்ளூசிவாக அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன். ஐயனார் துணை அப்படின்ற சீரியல்ல அவங்க தான் ஹீரோயினா பண்றாங்க அப்படின்னு, அதாவது விஜய் டிவியில் ஃபர்ஸ்ட் டைமா என்ட்ரி கொடுக்க போறாங்க ஹீரோயினா. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி பார்வதி வந்தாச்சு, ப்ரொமோவுமே வந்தாச்சு. சூன் எப்போ எப்போ வேணாலும் அஃபிஷியலாக அந்த லான்ச் டேட் அண்ட் டைமோடைய ப்ரொமோ ரிலீஸ் ஆகலாம். அதுக்கு முன்னாடி வேற யாரெல்லாம் சீசன் 2ல இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுமிதாவை தொடர்ந்து குட்டி பாப்பா தாரா பாப்பாவை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம நந்தினியோடைய டாட்டரா. அவங்களுமே சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு பாப்பா வந்திருக்காங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, நம்ம ரேணுகாவோடைய டாட்டரா, அவங்களுமே வந்து குவிட் ஆகிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி நியூ கேரக்டர் தான் வர இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து முக்கியமான மெயின் பில்லர் ஏஜிஎஸ், அப்புறம் அவங்களுடைய பிரதர்ஸ், இவங்க 4 பேரும் அவங்களே இருப்பாங்களா இல்லை கண்டிப்பாக ஏஜிஎஸ் மாறிடுவாங்களோ அப்படின்ற டவுட் தான் எல்லாருக்குமே இருந்துச்சு. Because ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் தான் ஏஜிஎஸ் தான் மாரிமுத்து அவர்கள் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அதை தொடர்ந்து வேலை ராமமூர்த்தி சார் நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் இப்போ வரைக்குமே இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவருடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகி தான் சீசன் 2 வரும்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே நடக்கல. பிரதர்ஸ் கேரக்டர்ல 4 பிரதர்ஸா ஏஜிஎஸ்ஸா வேலை ராமமூர்த்தி சாரா தான் இருக்க போறாங்க. அப்புறம் நானம்மா கமலேஷ் அவங்களே தான் இருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் 2 பிரதர்ஸா விபுதா வந்து கதிராவும் சக்தியா வந்து சபரி பிரசாந்த் தான் இருக்காங்க. சிஸ்டர்ஸ்ல மட்டும்தான் பார்வதி வந்து ரிப்ளேஸ் ஆகியிருக்காங்க ஜனனி ரோல்ல. மற்றபடி எல்லா கேரக்டரும் அப்படியே தான் இருக்க போகுது. அண்ட் இன்னொரு முக்கியமான ரிப்ளேஸ்மெண்ட்டும் எதிர்நீச்சல்ல இருக்கு, வரப்போகுது. ஸோ யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. நான் இன்னைக்கு ஈவினிங் அதை வந்து ஷேர் பண்றேன். So finally launch date and time December 23 launch ஆக இருக்கு. ஸோ கம்மிங் மண்டே, நாளைக்கு இல்லாமல் அடுத்து வர திங்கட்கிழமை லான்ச் பண்றாங்க. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா as எக்ஸ்பெக்டட் 9:30 ஸ்லாட் தான். சீசன் 1 எப்படி 9:30க்கு லான்ச் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அதோட கண்டினியூவேஷனான இந்த பாட்டியும் அதே 9:30க்கு லான்ச் பண்ண இருக்காங்க. ஈவன் அந்த 9:30 ஸ்லாட் எந்த அளவுக்கு வீக்கான ஸ்லாட்டாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து சன் டெலிவிஷனில் 5+ தான் 9:30 வாங்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான விஷயம். Because அந்த ஸ்லாட்டில் எதிர்நீச்சல்லாம் பார்த்தீங்கன்னா 10+லாம் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் 7+ஆவது வாங்கியிருக்கணும். பட் அந்த ஸ்லாட் இப்போ வெறும் 5 தான் வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த ஸ்லாட்டை ஸ்ட்ராங் ஆகணும்னா கண்டிப்பாக எதிர்நீச்சல்னால தான் முடியும். எதிர்நீச்சல் லான்ச் பிறகு 9:30 ஸ்லாட்டை ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்லாட்டாக மாற்றுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் நம்மளுமே வெயிட் பண்ணுவோம். ஒரு பெரிய டைம் சேஞ்ச் இருக்குது சன் டிவியில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.